பத்தாவது கென்-ஐ-கான் ஓப்பன் கராத்தே சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டி சிறப்பாக நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியிலுள்ள எஸ் என் எஸ் அகாடமி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியானது காஷ்மீர் கராத்தே பள்ளியின் நிர்வாக இயக்குநர் சிவகுமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இப்போட்டியில் நான்கு மாநிலம் மற்றும் இருபத்தெட்டு மாவட்டத்திலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு முதல் மூன்று இடங்களை வென்றனர். மேலும் டான்பாஸ்கோ, டாப்ஷ் ஸ்டெயின்ஸ், ஆதித்யா மற்றும் ஜிஎஸ் போன்ற பள்ளிகளிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இதில் senior master sensei Arumugam, sensei Ashok, sensei Srivatsan, sensei Keerthi ஜான்கிட், senior மாணவிகள் சென்சாய் மாலதி, சென்சாய் ஐஸ்வர்யா மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Tenth கென்-ஐ-கான் ஓப்பன் சாம்பியன்ஷிப் எஸ்என்எஸ் அகாடமியில் பண்ணிட்டு இருக்காங்க, கென்-ஐ-கான் கராத்தே ஸ்கூல்ல இருந்து. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர் கலந்துருக்காங்க. கட்டா, குமிட்டே அப்படிங்கிற பிரிவுல இருந்து போயிட்டு இருக்கு. இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா கட்டாசு முடிஞ்சு குமிட்டே பண்ணிட்டு இருக்காங்க. And evening open championship, grand open championship எல்லாம் இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபெடரேஷன் தலைவர், செக்ரட்டரி, செயலாளர் மற்றும் டெக்னிக்கல் டைரக்டர் அனைவரும் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. ட்ரெஸரர் முதல் கொண்டு எங்களுக்கு வந்து அஹ், ரொம்ப பக்கபலமாக வந்து இந்த ஈவெண்ட்டை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு அனைத்து முயற்சியும் ஏற்றுக்கொண்டு இப்போ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. நாலு ஸ்டேட்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு ரொம்ப கிராண்ட் சக்ஸஸாக போயிட்டு இருக்கு. வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது சாருடைய கென்-ஐ-கான் tenth national level open karate சாம்பியன்ஷிப்க்கு நிறைய பேர் வந்திருக்கோம். இங்கே காஸ்மிக் கராட்டே கிளப் சார்பாக நான் நிறைய நூற்றம்பது குழந்தைக்கு மேலே கூப்பிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி பரமக்குடியிலேருந்து சென்சாய் முத்து சரவணன், முத்து முத்துகிருஷ்ணன் சார் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த சார்பில் இந்த டைம்ல நம்ம மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
பரம்பரை செயலாளர்.
பரமக்குடி செயலாளர் அவர்கள், பரமக்குடி டிஸ்ட்ரிக்டுடைய செயலாளர் சார் அவங்க. இதே மாதிரி இன்னைக்கு குழந்தைகளை கூப்பிட்டு வந்திருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் இந்த தருணத்துல ஒரு thanks சொல்லிக்கிறோம். இங்க வந்திருக்கிற ரெஃப்ரி ஜட்ஜஸ் குவாலிட்டியான ரெஃப்ரி ஜட்ஜஸ் சார் சொல்லிட்டாங்க அதை பத்தி, அவங்கள பத்தி. ஸோ அந்த அளவுக்கு நல்லாவே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல வின் பண்ணிட்டு போற குழந்தைகளாட்டும் அல்லது நான் வின் பண்ணல சார் அப்படின்னு போற குழந்தைகளாட்டும் எல்லாருக்குமே ஒரு அனுபவத்தை, ஒரு கிராண்டான அனுபவத்தை கொடுத்துருக்கிற இடமாக இது இன்னைக்கு இது இருக்குது. ஒரு நல்ல மற்றவங்களோட பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு. நிறைய டிஸ்ட்ரிக்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்டூடெண்ட்ஸோட பழகிறதுக்கு வாய்ப்பு. ஸோ எங்களுக்கும் நிறைய ஒரு அனுபவங்களை இன்னைக்கு தெரிஞ்சுக்கூடிய வாய்ப்பு. ஸோ அதுக்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்த கென்-ஐ-கான் தலைவர் ஃபவுண்டர் ரவிக்குமார் சென்சாய் அவர்களுக்கு இந்த டைம்ல நாங்கள் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். இது மாதிரி நிறைய டோர்னமெண்ட்டை குழந்தைகளை நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும். அது பேரண்ட்ஸ் ஒத்துழைப்பு இருக்கணும்னு சொல்லி இந்த டைம்ல நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். Thank you, thank you.
என் பேர் கீர்த்தி ஜாங்கிட். நான் வந்து கராத்தேல ஒரு டென் இயர்ஸா இருக்கிறேன். என்னோட கோச் வந்து பி சிவகுமார். எங்க சீனியர் மாஸ்டர்ஸ் வந்து ஆர்வம் மாஸ்டர், அப்புறம் மகேஷ் மாஸ்டர், அசோக் மாஸ்டர். இவங்கெல்லாம் எங்களுக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க. எவ்ரி சண்டே நாங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங் மாதிரி வைப்போம். ஃபோர் ஹவர்ஸ் ட்ரைனிங் போகும். அது வந்து எல்லாரும் ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் எப்படி நீங்க வந்து வின் பண்ணலாம், மேட்ச் எப்படி இது பண்ணலாம் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. நாங்கள் ஒரு three months before state match perform பண்ணியிருந்தோம். அதுல வந்து கோல்டு அடிச்சுட்டு அதுல இருந்து செலக்ட் பண்ணி சவுத் இந்தியா மேட்ச் கூட்டிட்டு போனாங்க. அதுவும் சென்னையில தான் நடந்துச்சு. அந்த சென்னையில நடந்த சவுத் இந்தியா மேட்ச்ல வந்து நான் சில்வர் ப்ரைஸ் பண்ணேன். நேஷனல் செலக்ட் ஆயிட்டேன். நம்ம நேஷனல் நேஷனல் செலக்ட் ஆனோடனே டிசம்பர்ல தான் நேஷனல்ஸ் வருது. அந்த நேஷனல்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கோம் எல்லாரும். சீனியர் மாஸ்டர்ஸ் சின்ன சின்ன டிப்ஸ் கொடுக்கறது, எப்படி அங்க நீங்க வந்து அந்த அட்மாஸ்பியரை மேட்ச் பண்றது எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. ட்ரெயின் நல்லபடியா போயிட்டு இருக்கு. அப்புறம் சிவகுமார் மாஸ்டர் தான் எல்லா தடவையும் டிராவலிங் அது இதுன்னு பார்த்துட்டு கூட்டிட்டு போவாங்க. சேஃப்டியா கூட்டிட்டு வந்துருவாங்க. பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க அதுக்கு. இப்ப நம்ம நெக்ஸ்ட் டார்கெட் வந்து நேஷனல்ஸ் தான். நேஷனல்ஸ் வின் பண்ணிட்டு வரணும்.
என்னோட பேர் ஆறுமுகம். நான் வந்து அன்னூரில் இருக்கேன். நான் ஒரு முப்பது வருஷமாக கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். நானும் ஒரு நேஷ்னல் கோல்டு மெடலிஸ்ட் தான். இப்போ இங்கே கோவில் பாலத்தில் காஷ்மீர் கராட்டே கிளப்பில் நானும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து சிவகுமார் தான் கொஞ்சம், அவர் தான் அந்த ஃபவுண்டரு அந்த கிளப்புக்கு. நல்லா பண்ணிகிட்ருக்காரு. இப்போ கீர்த்தி வந்து சவுத் ஜோன் நேஷ்னலில் சவுத் ஜோனில் வந்து சில்வர் பண்ணியிருக்காரு. இனி நேஷ்னல் போக போகிறாங்க. அவங்களும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. மகேஷ், அசோக் எல்லாமே ரொம்ப சீனியர்ஸ். மகேஷ் சொல்லணும்னா நல்ல ஒரு அருமையான ஒரு பிளேயர். அதே மாதிரி சிவகுமார் வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு ஒரு அருமையான கேரக்டரில் ஒரு ஒரு கராட்டே மாஸ்டர். அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள் என்றைக்குமே இருக்கும். நன்றி.
ஹாய், என் பேர் அசோக்குமார். நான் காஸ்மிக் கிளப்பில் கோச்சாக இருக்கேன். இந்த கிளப் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸாக நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இதில் வந்துட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு நாங்கள் டிசிப்ளினாக வந்துட்டு மெயின் இது க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். டிசிப்ளினாகவும் நல்ல டேலண்டாகவும் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கேருந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு நான் எங்களோட ஏமே வந்து இன்டர்நேஷ்னல் கொண்டு போகணுங்கிறது தான். இங்கே இருக்க எல்லா மாஸ்டர்ஸுமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்கள் ஸ்கூல்ஸு அது போக நிறைய ப்ரைவேட் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். எங்களோட இது மெயின் எய்மே வந்துட்டு நான் இன்டர்நேஷ்னல்ஸ் கொண்டு போய் நல்லா சாம்பியன்ஸ் உருவாக்கணுங்கிறது எங்களோட டீமோட இது.
என் பேர் மகேஷ். நான் கோயில்பாளையத்தில் இருக்கேன். நான் வந்து அஹ், கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக கராட்டே ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன் நான். அது நிறைய நேஷனல்ஸ், ஸ்டேட்ஸ் எல்லாம் பார்த்து அட்டன் பண்ணி போய் இது பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அப்போல்லாம் விட்டுட்டு இப்போ சிவா மூலியமாக தான் திருப்பூர் ரிட்டர்ன் ரிட்டன் உள்ளே வந்திருக்கிறேன் இதுக்குள்ளே இப்போ. அதுக்கப்புறம் இப்போ ஆறுமுகம் அண்ணன் எல்லாருமே எல்லாம் ஒரு கோஆப்ரேட்டிவ் நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக இப்போ கீர்த்தி இப்போ சவுத் நேஷனல்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்து நேஷனல்ஸ் போக போகிறோம். அவளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அது மென்மேலும் இன்னும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா வந்து இன்னும் நல்லா இந்த- அசோக் சொன்ன மாதிரி இன்டர்நேஷனல் லெவல் போகணும் அப்படின்றது எனக்கு என்னுடைய விருப்பம்.
அனைவருக்கும் வணக்கம். கென்-ஐ-கான் இந்த கராத்தே போட்டியில வந்துட்டு நம்ம கராத்தே சங்கத்தை, கோவை மாவட்ட கராத்தே சங்கத்தை சேர்ந்த ஆஹ், தலைவர், செயலாளர், பொருளாளர், டெக்னிக்கல் டைரக்டர் எல்லாருமே வந்திருக்காங்க. என் பேர் முத்து சரவணன் அஹ், முத்து சரவணன், கோயம்புத்தூர் மாவட்ட பொருளாளர். ப்ளஸ் நான் வந்து ஒரு ஏகேஎஃப் ஜட்ஜ். இங்க மறுபடியும் இங்க பாத்தீங்கன்னா நிறைய ஜட்ஜஸ், ரெஃப்ரிஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கராத்தே இந்தியா ஆர்கனைசேஷனோட ரெஃப்ரி ஜட்ஜஸ், ஏசியன் கராத்தே ஃபெடரேஷனோட ஜட்ஜஸ், டபிள்யூகேஎஃப் ஜட்ஜஸ் கூட வந்திருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்துல இருந்து சரவணன் சொல்லிட்டு டபிள்யூகேஎஃப் ஜட்ஜஸ் வந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து எல்லாம் குவாலிட்டியா வேர்ல்டு கராட்டே ஃபெடரேஷனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன இருக்கோ அது பிரகாரம் பர்ஃபெக்டா நடந்துட்டு இருக்குது.
பேர் கனிஷ்காஸ்ரீ. நான் வெள்ளானப்பட்டியிலேருந்து வரேன். காஸ்மிக் அகாடமி ஸ்கூல்லேருந்து நான் வரேன். உம், இந்த காம்படிஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இதில் தேர்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து மாஸ்டர் கிட்ட வந்து சிக்ஸ் இயர்ஸாக வந்து கராத்தே காம்படிஷனுக்குலாம் ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கிறேன்.
Hi, I'm J. Sam Retra. I'm from Don Bosco School of Excellence. Today I'm here for karate competition kata. I'm I done kata and I got first place. This competition was very nice. This competition had been come from S N S Academy, Thudiyalur Saravanampatti, Coimbatore. Today it was nice and um, up- upcoming competition for senior brothers. I'm wishing them for getting good prizes. Thank you.
Hello everyone, என் பேர் வந்துட்டு ரேச்சல் ஜோஷ்னா. நான் வந்துட்டு குறும்பபாளையத்துல இருந்து வரேன். இங்கே ஒரு எஸ்என்எஸ் அகாடமிக்ல இருந்து ஒரு காம்படிஷன் நடந்துச்சு, கராட்டே காம்படிஷன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் தேர்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். சார் கிட்ட தான் நான் வந்துட்டு கற்றுக்கிட்டேன். சார் பேர் வந்துட்டு சிவகுமார் சார்.